நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டிஸ்கவர் மாடல். கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் வந்து அடிக்க மாட்டேங்குது, சுத்தமாகவே எடுக்கலை. செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஏன் ஒண்ணுமே பண்ணாத, பேசாம
கழட்டி விட்டா சார்.
நீங்கள் இப்போ பார்த்த மாதிரி வண்டி வந்து Start ஆகலை. ஸோ ரிலேவை டைரக்ட் கனெக்ஷன் பண்ணோம்னா Start ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒருவேளை இப்படி நம்ம கனெக்ஷன் கொடுத்து Start ஆகாமல் இருந்திருந்தது அப்படின்னா, மோட்டரில் இருக்கக்கூடிய எர்த் லைனோ அல்லது மோட்டரோ இந்த ரிலேக்கு அடுத்து வரக்கூடிய சிஸ்டம்ஸில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் இப்போ நம்ம டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்து வண்டி Start ஆனதுனால ரிலேக்கு சப்ளை வரக்கூடியதில் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு லைன் வந்து பார்த்திங்கன்னா ரிலேவை ஃபங்க்ஷன் ஆக வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்க வயர். ஸோ இதில் இருந்து தான் நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்ற டீட்டெயிலிங்கை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இது ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்றத எப்படி ஈஸியாக செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் அண்ட் மைனஸ் லைனை ரெண்டு வயர்லையும் வச்சுட்டு மல்டிமீட்டரை கண்டினியூட்டியில் செட் பண்ணிக்கோங்க. இந்த கண்டினியூட்டியில் வச்சுட்டு ரெண்டு லைனையும் டச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பீப் சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ அது ப்ராப்பராக கேட்குதாங்கிறத ஒன்ஸ் மல்டிமீட்டரில் செக் பண்ணிக்கிட்டு இந்த இதில் ஜாக்கில் வரக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் லைனை டச் பண்ணிக்கிட்டே நீங்கள் நியூட்ரலில் போட்டுட்டோ அல்லது கிளச் ஸ்விட்சை பிடிச்சோ செல்ஃபை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கண்டினியூட்டி சவுண்டு வந்து கேட்கணும். அதாவது சப்ளை வரும். ஸோ சப்ளை வந்துச்சுன்னா நமக்கு கண்டினியூட்டி சவுண்டு வந்து கேட்கும். ஸோ அப்படி கண்டினியூட்டி சவுண்ட் வந்து நமக்கு கேட்கலை அப்படின்னா நம்ம பிரித்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் கண்டினியூட்டி சவுண்டு வந்து கேட்கலை, ஏன்னா சப்ளை வந்து வரல. அண்ட் மெயினாக இதை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி சாவி ஆனில் இருக்கணும். கில் சுவிட்ச் வண்டியில் இருந்துச்சுன்னா கில் சுவிட்ச் ஆனில் இருக்கணும். அதுக்கப்புறம் செல்ஃப் சுவிட்சு. ஸோ இது மூணையும் ப்ரெஸ் பண்ணும்போது செக் பண்ணணும். அண்டு இந்த வண்டியில் சீட்டை கழட்டுறதுக்கு கீழே சின்னதாக ஒரு லிவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை புல் பண்ணிவிட்டு நீங்கள் சீட்டை கழட்டினீங்கன்னா வந்துடும். ஸோ சீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா டேங்கை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ டேங்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம நோஸ் பிளேயரை வச்சு கழட்டிட்டு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய டேங்க் கவர் லீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டேங்கை வெளியே கழட்டும் போது கீழே வரக்கூடிய அந்த ஜாக்கை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் டேங்கை எடுத்து தனியாக ஓரமாக வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம இதில் செக் பண்ண வேண்டிய மெயினான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவி லைன்லேருந்து அவுட்புட் வருது. அதுக்கப்புறமா நமக்கு இந்த செல்ஃப்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் லைனானது இங்கே இருக்கக்கூடிய ரிலேக்கு வரக்கூடியதில் வருதான்னு செக் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நெக்கு கிட்ட ப்ளூ கலரில் ஒரு ஜாக் வரும். அந்த ப்ளூ ஜாக்கு தான் நம்ம செல்ஃப் லைன் போய் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ப்ளூ ஜாக்குக்கும் நம்மளுடைய ஸ்டார்டர் ரிலேக்கு வரக்கூடிய ப்ளூ ஜாக்குக்கும் நீங்கள் வரக்கூடிய ரெண்டு ஒயர் கலரை பார்த்துட்டு அதில் ப்ளஸ்ஸை வந்து நீங்கள் ஸ்டார்டர் ரிலேக்கு வரக்கூடிய ஜாக்லையும் மைனஸை கொண்டு போயிட்டு நீங்கள் நெக்குக்கிட்ட வரக்கூடிய ஜாக்லையும் வச்சு நம்ம மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சு செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூட்டி சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கணும். அப்படி கேட்டுச்சு அப்படின்னா நடுவில் வயர் எங்கேயுமே கட் ஆகலை அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பட் எங்களுக்கு கண்டினியூட்டி சவுண்டு வரல, ஏன்னா நடுவில் வயர் கட் ஆகிருக்கு. ஸோ இது எப்படி கட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக வந்து வேறு ஏதோ ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க கஸ்டமர். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா லைட்ஸ் வந்து இவங்க முதல்ல போட்டிருந்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா லைட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெயின்லேருந்து வரக்கூடிய செல்ஃப்லேருந்து வரக்கூடிய அந்த ஒயரை கட் பண்ணி ஜாயிண்ட்டு போட்டு ப்ரீவியஸாக ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி நம்ம மெக்கானிக்கில் யாரோ ஒரு நண்பர் வந்து மாட்டி கொடுத்துருக்காங்க. இதைய எக்ஸ்ட்ரா லைட்டு வேணான்னு கஸ்டமரே ரிமூவ் பண்ணியிருக்காரு. அப்படி ரிமூவ் பண்ணும்போது இந்த வயர்லேருந்து தானே கனெக்ஷன் போயிருக்குன்னு சொல்லிட்டு அதை டபக்குன்னு கட் பண்ணி விட்ருக்காரு. ஸோ அப்படி கட் பண்ணி விட்ட காரணத்தினால இந்த பர்டிகுலர் சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் ஸ்டாப் ஆகிருக்கு. பட் இதை அவர் நம்மக்கிட்ட விட்டப்போ சொல்லலை. ஸோ இப்போ நம்ம இந்த லைனை கனெக்ஷனை கொடுத்து பார்த்துட்டு இப்போ செல்ஃப் எடுக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி ஜாக்கை மாட்டி செக் பண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டு ஒயர் வந்து கட்டாக இருந்தது, நம்ம ஒரு லைன் மட்டும் கனெக்ஷனை கொடுத்துட்டு இப்போ இது ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு லைன் மட்டும் கொடுத்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். கீயை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ கிளச்சு சைடு லிவரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு செல்ஃப் அடித்து காமிக்கிறேன். இப்படி. ஸோ நீங்கள் பார்த்த மாதிரியே கிளச் லிவரை ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிருக்கும் போது செல்ஃப் வந்து ஃபங்க்ஷன் ஆச்சு. கிளச் லிவரை விட்டதுக்கப்புறமா செல்ஃப் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை. காரணம் வேறு ஒன்றுமே இல்லை, நியூட்ரல் லைன் வந்து கட் ஆகிருக்கு. ஸோ அதுதான் வந்து ரீசன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயரை வந்து இந்த ரெண்டாவது வயர் கட் ஆகிருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வயரையும் இப்போ நம்ம ஜாயின் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு சால்வ் ஆகிடும். சர்க்கியூட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்கவர் மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பேட்டரியிலேருந்து டேரெக்டாக ஒரு லைன் வந்து நம்மளோட செல்ஃப் ஸ்டார்டர் ரிலேக்கு வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறமா லைன் பிரிஞ்சு வர்றதில் ஃபியூஸுக்கு அப்புறமா சாவி, சாவிக்கு அப்புறமா செல்ஃப் ஸ்டார்ட் ஸ்விட்சு. ஸோ செல்ஃப் ஸ்டார்ட் ஸ்விட்சுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரல் ஸ்விட்ச் வந்து ஒன்று எர்த்து கனெக்ஷன் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கிளச்சு ஸ்விட்ச் வந்து எர்த்து கனெக்ஷன் கொடுக்கணும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிலேக்கு வந்து சப்ளை வரும். இப்போ நம்ம செக் பண்ண மாதிரி நம்ம வந்து ரிலேயில் டைரக்ட் கனெக்ஷனை கொடுத்துட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ரிலேக்கே சப்ளை வராமல் போயிருக்கலாம், அல்லது ரிலேவே கம்ப்ளைண்ட்டாக இருந்திருக்கலாம். இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு, செக் பண்ணி பார்த்துருவோம்.
ஓகே, இப்போ சர்க்கியூட்டோட கண்டினியூஷனுக்கு வருவோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி டேப் போட்ட வயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நெக்குக்குள்ளே தள்ளுறது தான் இப்போ ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ பேரலாக இப்போ நம்ம செக் பண்ணுற வேண்டிய ப்ரொசீஜரை சொல்கிறேன் நான் சர்க்கியூட்டில். இப்போ நீங்கள் வந்து நம்ம ரிலேயில் வந்து டேரக்ட் கனெக்ஷன் கொடுக்கும்போது இப்போ இந்த வண்டியில் Start ஆகிட்டதுனால நீங்கள் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஸ்விட்ச் கனெக்ஷன்ஸ் மற்றது எல்லாத்தையும் இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தோம். ஒருவேளை ரிலேவை டைரக்ட் கனெக்ஷனாக கொடுத்ததுக்கப்புறமும் வெஹிக்கிள் Start ஆகலை அப்படின்னா ஒன்று ரிலே கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அல்லது ரிலேக்கு அடுத்து வரக்கூடிய காம்பனன்ட்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய வயரிங்ஸ், அப்புறம் செல்ஃப் மோட்டருடைய எர்த்து ப்ராப்பராக கிடைக்குதா இல்லையா, அல்லது செல்ஃப் மோட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷஸ் கூட வந்து நமக்கு தேஞ்சிருந்துருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஈஸியாக ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட முடியும். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் மல்டிமீட்டரை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பழகுனீங்கன்னா இதோடைய ஒர்க் டைமிங் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ குயிக்காகவே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்டு மேலும் இது மாதிரியான ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்ஸுக்கு எங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. அண்டு வேறு என்னென்ன கைண்ட் ஆஃப் டாபிக்ஸ்லாம் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு எல்எஸ்சி தட்டி விடுங்க. எல்எஸ்சிங்கிறது nothing but like, share, comment. So கடைசியாக ஃபுல்லாக எல்லாமே வெஹிக்கிளில் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக ஒரு தடவை வெஹிக்கிள் Start பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை ஃபைனல் பண்ணிடலாம். என்ன thanks for வாட்சிங் this video and மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வேறு என்ன டெக்னாலஜியில் வீடியோ வேணும்னு. Thank you.